அனைவருக்கும் வணக்கம். உண்மைக்கு புறம்பாக, வரலாற்று செய்திகளுக்கு புறம்பாக, பணம் கிடைச்சதுன்னா நான் எதுனாலும் பேசுவேன் அப்படிங்கிற ஒரு நபர் யாருன்னா சீமான் தான். பேரை பார்த்தீங்களா? சைமன் அப்படிங்கிற ஒரு பேரை எவ்வளோ தந்திரமா சீமான் அப்படின்னு மாத்துறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? சீமானுன்னா ரொம்ப ஆடம்பர வாழ்க்கக்கூடிய வாழ்க்கை வாழக்கூடிய பணக்கார வந்து பேர் தான் சீமானா வாழ்றேன்னு சொல்றாங்க. அந்த அந்த பேருக்கு தகுந்தாப்புலே வாழ்ந்துட்டாங்க, வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னா தம்பிமார்களும் தங்கைமார்களும் இன்றளவு ஓடிக்கொண்டு இருக்கிறதுனால அவங்களை பயன்படுத்தி இவன் வந்து சம்பாதித்து விட்டு சுகபோக வாழ்க்கை வாழ்கின்ற இவனை வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஊடகங்கள் இவனை வந்து ரொம்ப மனநோயாளி அது இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவன் வந்து நல்ல நிலையில பணத்தை எப்படியாவது சம்பாரிச்சு இன்னும் பணம் வேணுமா அவனுக்கு, அந்த ஒரு காரணத்துக்காக தான் இவன் சுகபோக வாழ்க்கை தொடரணுங்கிறதுக்காக தான் இந்த பிள்ளைமார்கள்லாம் வந்து ஏமாத்தி கொண்டு அவன் கொள்கை கோட்பாடுகள்லாம் ஏதோ சொல்லி கொண்டு தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி கொண்டு அவன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதே போல இந்த பெண்கள் பேசுறதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குங்க. இந்த கார்த்திகான்னு ஒரு பொண்ணு பேசி பாருங்க, ஒரு தகுதியும் இல்லாதவர் பெரியார். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? பெரியாருக்கு எந்த தகுதியும் இல்லையா? அடுத்தது இந்த சீதாலட்சுமி இந்த வேட்பாளர் அவர்ல மனு கொடுத்து பாருங்க, யாருமே இல்லாம தனியாக கொண்டு கொடுத்து பாருங்க. அந்த பொண்ணு சொல்றது, சீமானன் இல்லாத தமிழகத்தை எங்களால் நினைச்சு கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் இந்த தமிழ்நாட்டுக்காக தமிழர்களுக்காக உழைத்ததாக இவள் வந்து கற்பனை செய்து கொண்டு பேசுகின்றதெல்லாம் பார்க்கின்ற பொழுது தமிழர்களை எந்த அளவுக்கு இந்த இவ சீமா வந்து முட்டாளாக்குகிறான், எப்படியாப்பட்ட இந்த போதனைகள்லாம் அந்த பிள்ளைகளுக்கு போதித்து வீணடித்து வைத்திருக்கிறான் என்பது அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் உணர வேண்டும். இதுதான் என்னுடைய செய்தி. நன்றி, வணக்கம்.